சாமிநாதா, அது அது தீபத்தூணே இல்லையா சாமிநாதா? இப்போதாங்க தெரியுது, அப்படியே அதிர்ச்சியா இருக்கு எனக்கு. உச்சி பிள்ளையார் கோயில் பேர் உச்சி பிள்ளையார் கோயில். உச்சினா என்ன? முருகனுக்கு அந்த உச்சியில இருக்கிற பிள்ளையார் கோயில்ல தான் தீபம் வைக்கிறாங்க. அதனால தான் உச்சி பிள்ளையார் கோயில் அதுக்கு பேரு. அங்க தீபத்தை வச்சுட்டாங்க. இந்த மனுஷனுக்கு அது பொறுக்கல சாமிநாதாக்கு. ஜி ஆர் சாமிநாதன், ஆ கரெக்டா பேர் சொல்லணும். ஹைகோர்ட் ஜட்ஜ் இல்ல, ஐயோ அதுவும் அவர் யாரு? அவா இல்ல, அவா அவா அவா, ஐயோ அவா. அந்த அவாக்கு மரியாதை கொடுக்கலன்னா எப்படி? அவா, ஐயோ அவா, நீங்க சாமிநாதா அவா அவர்களே. அது மயில் கல்லு சாமிநாதா. அது ஏதோ பிரிட்டிஷ்காரர் சர்வேக்கு வச்ச கல்லுங்கிறாங்க இப்போ. ஐயோ, அந்த ஒரு கல்லுக்காக இத்தனை ஒரு கூத்தா? டேய், விவேக் காமெடி தான் கரெக்டா இருக்கு இதுல. எது வேணா பூஜை பண்ணுவீங்களாடா சங்கி பசங்களா? ஏண்டா நீ எதுவும் பூஜை பண்ணிட்டு போயா, அதுக்கு எதுக்கே தமிழ்நாடை போய் இது கிரவுண்ட் ஆக்குற? எனிவேங்க, அந்த கல் பார்த்தீங்களா? நானும் அதில் எப்படா தீபம் எரியும் நான் நினச்சிட்டு இருந்தேன். சும்மா ஒரு கல்லா இருக்கா, அது என்னான்ட்டு யோசனை பண்ணக்கூட இப்பதான் தெரியுது ஒரு மைல் கல். அட குடும்பமே, சர்வே யூஸ் பண்றது, சர்வே பண்றதுக்காக யூஸ் பண்ற கல்லை வச்சுவிட்டு இந்த கூத்து பண்ணியிருக்கீங்க சங்கி பசங்க. ம்.